ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நான் பூண்டை வச்சு ஒரு சட்னி தான் ரெடி பண்ண போகிறேன். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். நான் 20 பல் பூண்டு எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா நைஸாக இடிச்சிக்கலாம். இப்போ வந்து நான் நல்லா நைஸாக இடித்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து தனி மிளகாத்தூள் வந்து ஒரு கரண்டி போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கடாய் வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வந்து தாளிப்பு ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இட்லி தோசைக்கெல்லாம் இந்த சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு தோசையை ஊற்றிக்கலாம். நான் கோதுமை மாவில் தான் தோசை ஊற்றுறேன். இப்போ தோசையை ஊற்றியாச்சு. இப்போ இந்த தோசையை வச்சு நம்ம இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய்.